ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாக இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு வாக்குத்தத்த வசனத்தை சிந்தித்து வருகிறோம். வாக்குத்தத்த வசனங்களை பெற்றுக்கொள்வதற்கு மக்களுக்கு அதிக ஆர்வம். இன்னைக்கு எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, இன்னைக்கு என்னோட ஆண்டவர் பேசினாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறதை நான் பார்த்துருக்கிறேன். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியே எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தார் பிரதர் என்று சிலர் சொல்லுவாங்க. ஆண்டவர் வாக்கு பண்ணினார், மறக்க மாட்டார், மறக்காம என் லைஃப்ல இதை செஞ்சாரு அப்படின்னு சந்தோஷப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க. இந்த தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறது இல்லையா? அது அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு நிறைய பேரோட லைஃப்ல காரணமே கிருபை தான். கிருபையினால கர்த்தர் தான் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றி கொடுக்கிறார். அவர் நமக்கு செய்ய வேண்டிய அற்புதங்களுக்கு ஏற்ற தகுதி நம்மிடத்தில் இருக்கிறதா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். என்னால் அன்பிற்குரியவர்களே, தேவனாய் கர்த்தர் நம் மேல் வைத்த கிருபையினால அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறும்படி செய்திருக்கிறார். அதுதான் பலருடைய லைஃப்ல நடக்குது. ஆனா தேவ பிள்ளைகள் நான் ஒன்று மறந்துடக்கூடாது. என் லைஃப்ல கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறுச்சுன்னு சந்தோஷமா சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வாக்குத்தத்தத்தை பெறுவதற்காக தேவன் வச்சிருக்கிற நிபந்தனைகளை நாம் கடைபிடிச்சு நடக்கணும். அந்த நிபந்தனைகளின்படி வாழ்வதற்கு நாம் உதவி செய்யணும். இப்படி நடந்துட்டோம்னா அதுதான் பெரிய வெற்றி. ஆகவே ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை நான் சொல்வதும் நீங்கள் கேட்டு மகிழ்வதும் அநேகர் அதை குறித்து சந்தோஷமாய் பேசுவதும் மகிழ்ச்சி தான், இல்லை என்று சொல்லவில்லை. வாக்குத்தத்தம் எப்பொழுதெல்லாம் உங்களுடைய காதுகள் விழுகிறதோ அப்போதெல்லாம் நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை கேளுங்கள். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். இப்பொழுது நம்முடைய வாழ்விலே நடந்து வருகிற எல்லா அற்புதங்களுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்குமான அடிப்படை காரணம் தேவ கிருபை. அந்த கிருபையினால தொடர்ந்து நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. கிருபையினுடைய அந்த காலம் முடிஞ்சு போச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இன்றைக்கு நம்முடைய கரங்களிலே கர்த்தர் தந்திருக்கிற ஆசீர்வாதங்கள், மேன்மைகள், ஸ்லாக்கியங்கள், பாக்கியங்கள் எல்லாம் ஆண்டவருடைய சுத்த கிருபையினாலே நம்முடைய கரங்களிலே கிடைத்திருக்கிறது. நீங்கள் இந்த கிருபையை நினைச்சிட்டு சந்தோஷப்பட்டுறாம வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு வேதம் காட்டுகிற நிபந்தனைகளை, வழிமுறைகளை கவனியுங்கள். சரி, இன்றைக்கான வாக்குத்தத்தம் மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 12வது வசனத்தில் இருக்கிறது. நான் நிச்சயமாய் கூட்டுவேன், நிச்சயமாய் சேர்ப்பேன், நிச்சயமாய் கூட்டுவேன், நிச்சயமாய் சேர்ப்பேன். அவர் சேர்ப்பேன் என்று சொல்கிறார்.
எங்கே நாம் இருக்க வேண்டுமோ அந்த இடத்திலே. இந்த வசனம், இந்த குறிப்பிட்ட வசனம் உண்மையாக எந்த நோக்கத்துக்காய் சொல்லப்பட்டது என்றால், எங்கு பார்த்தாலும் சிதறடிக்கப்பட்டிருந்தாங்க யூதர்கள். அவர்களில் ஒன்று சேர்ப்பதற்கு ஆண்டவர் விரும்பினார். அந்த சிதறடிக்கப்பட்ட மக்கள், சிறைபிடிக்கப்பட்ட மக்கள் அவர்கள் கூட்டி சேர்க்கப்பட வேண்டும். தேவன் வச்ச இடத்துல அவங்க வரணுன்றதான் ஆண்டவருடைய நோக்கம். அதற்காக அவர் இந்த வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லுகிறார். எரேமியா தீர்க்கதரிசி மூலமா, எசேக்கியேல் மூலமா, இன்னும் சில தீர்க்கதரிசிகள் மூலமா இந்த வார்த்தைகள் பல்வேறு இடங்களிலே வருகிறது. எல்லா இடங்களையும் நான் உங்களுக்கு சொல்வதற்கு நேரம் இல்லை. பல இடங்களிலே சொல்றேன், கூட்டி சேர்ப்பேன், எங்கிருந்தோ இருக்கிற பிள்ளைகளை நான் ஒன்று சேர்ப்பேன் என்று சொல்றேன். தேவன் நம்மை சேர்ப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எங்கே தேவன் வைத்த இடத்துல அல்லது தேவனிடத்துல, தேவனுடைய எல்லைக்குள்ளே கர்த்தர் நம்மை சேர்க்க வேண்டும். தேவன் நம்மை சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். நான் சேர்ப்பேன், என் பிள்ளைகளை சேர்த்துக் கொள்வேன், என் அண்டையிலே நான் சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். ஸோ இந்த வார்த்தையின் அடிப்படையில் தேவனாகிய கர்த்தர் நம்மை அவரண்டை சேர்த்துக் கொள்வார். எந்த இடத்துல நாம் இருந்தால் அதுக்கு நமக்கு சுபிட்சம் உண்டாகுமோ, எந்த இடத்தில் நாம் இருந்தால் சுகம் உண்டாகுமோ, அந்த இடத்திலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்து வைப்பதாக வாக்கு பண்ணுகிறார். அன்பானவர்களே, அதை குறித்து நான் உங்களோடு இன்றைக்கு பேச ஏராளமான வசனங்கள் என் மனதில் இருக்கின்றன. அந்த வார்த்தைகளோடு உங்களுக்கு முன்பதாக நிற்கின்றேன். சங்கீதம் 27:10 வாக்கு இப்படி சொல்கிறது: என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். ஆண்டவர் நான் சேர்ப்பேன் என்று சொன்னார். எங்கே? அவருடைய சமூகத்தில், அவர் வைத்த இடத்தில், எங்கே நாம் இருந்தால் நமக்கு சௌக்கியமும் பாக்கியமும் இருக்குமோ அந்த இடத்துல அவர் சேர்த்துக் கொள்வார். நாம் கைவிடப்படுகிற போது அவர் நம்மை சேர்த்துக் கொள்வார். நாம் திக்கற்றவர்களாய் போய்விடாமல் அவர் நம்மை காப்பாற்றி நம்மை பராமரிப்பதற்கு நம்மை சேர்த்துக் கொள்வார். எனக்கு அன்பான தெய்வத்தினுடைய பிள்ளைகளே, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவர் உங்களை என்னை சேர்த்துக் கொள்வாராம். யோசித்து பாருங்களேன், ஒரு தாய் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ? அவர்கள் மறந்தாலும் நான் மறப்பதில்லை அப்படின்னு கர்த்தர் சொல்றார். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை மறக்கவே மாட்டான். தன் பிள்ளைக்கு என்ன வேணும்ன்றதை அவன் அறிஞ்சிருக்கிறான். ஒருவேளை பெத்த தாயும் வளர்த்த தகப்பனும் நம்மளை கைவிடலாம், ஆனா ஆண்டவர் நம்மை சேர்த்துக் கொள்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் இந்த நித்திய பிதா நம்மை சேர்த்து கொள்வார். எப்போதுமே ஆண்டவர் நம்மை சேர்த்து கொள்றதுக்கு தான் விரும்புகிறார். ஆனால் நாம தான் அவர் பக்கம் போறதுக்கு விரும்புறதில்லை. அவர் நம்மோடு பேசுறார், நம்ம செவி கொடுக்கறதில்லை. அவர் ஆலோசனைகளை அலட்சியப்படுத்துகிறோம், அவரை கஷ்டப்படுத்துகிறோம். அவர் உன்னை சேர்த்துக்கொள்ள மனதாக இருந்தார். எருசலேமே எருசலேமே, நீ எத்தனையோ தூரம் கர்த்தர் சேர்த்துக்கொள்ள மனசா இருந்தார், ஆனால் நீ செவி கொடுக்கலையே. அதை இயேசு சொன்னார், எருசலேமை பார்த்து சொன்னார். மத்தேயு 23:37, லூக்கா 13:34, இந்த வசனங்களை நீங்க பார்த்தீங்கன்னா அவர் சொல்றார், எத்தனையோ முறை நான் உங்களை சேர்த்துக்கொள்ள விரும்பினேன், ஆனால் நீங்க நான் சொல்றதை கேட்கல.
கீழ்ப்படியாம நடந்தீங்க, நான் சொல்ற வார்த்தையின்படி நடக்கல என்று அவர் வருத்தப்படுகிறார். சில நேரங்கள்ல ஏன் அவருடைய பிள்ளைகளுக்கு தண்டனை வருது, சில நேரங்களில் ஏன் கர்த்தருடைய சிக்ஷை நமக்கு வருதுன்னா, அவருடைய நோக்கம் நம்மை அவர் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பது. ஆனால் நாம் அவரிடத்துல போறதுக்கு யோசிக்கிறோம், அவர் விருப்பத்துக்கு நேரெதிரான பாதையில டிராவல் பண்றோம், பயணம் பண்றோம். அதனால ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்மை சிட்சிக்கிறார். வேதம் சொல்லுகிறது எபிரேயர் 12:6 தேவன் எவர்களை நேசிக்கிறார்களோ அவர்களை சிட்சித்து தன்னிடத்தில் சேர்த்துக் கொள்கிறார். அடிச்சாவது தாம் பக்கத்தில் அவர் வச்சுக்கிறாராம். அப்படி ஒரு நல்ல தகப்பன் அவர். நீங்க எங்க இருக்கணுமோ அங்க இருந்து ஆசீர்வதிக்கப்படணுன்றது ஆண்டவருடைய விருப்பம். அவர் உங்களை சேர்த்து கொள்ளுகிறவர். எங்க நீங்க இருந்தா உங்களுக்கு சுபிட்சம் இருக்கும், எங்க இருந்தா உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கும் என்பதை அறிந்த தெய்வம் நம்மை சிட்சித்தாவது அவர் தன்னிடை சேர்த்துக் கொள்ளுகிறார். ஒரு அழகான வசனம் ஒன்று மீகா 4:6 இப்படி சொல்லுகிறது. அந்நாளிலே நான் நொண்டியானவளை சேர்த்து தள்ளுண்டவளையும் தீங்கு அனுபவித்தலையும் கூட்டிக் கொண்டு என்று சொல்லுகிறார். நொண்டியானவனை சேர்த்துக் கொள்வேன். அவனை நடக்க முடியாது நொண்டி. ஆனா இந்த தேவன் நொண்டியானவனை சேர்த்துக் கொள்கிறார். பாருங்க, சில இடங்களில கால் ஊனமானவங்களை யார் மதிக்கிறது இல்லை. ஆனா ஆண்டவர் என்ன பண்றார்? நின்று அந்த நொண்டியானவனை சேர்த்துக் கொள்கிற தேவனாக இருக்கிறார். உங்களால வாழ்க்கையில பயணம் செய்ய முடியல, டிராவல் பண்ண முடியல, வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட முடியல, ஒரு நொண்டி எப்படி சீரா நடக்க முடியாம வேதனையோடு வாழ்றானோ அதுபோல நீங்க வாழலாம். கால் ஊனமுற்றவர்களுக்காக ஒரு முறை ஒரு போட்டி நடந்தது. அந்த கால் ஊனமுற்றவர்கள் ஓடி வந்தாங்க, மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க தான். அப்படி வரும் பொழுது ஒரு மாற்று திறனுடைய ஒரு பிள்ளை, ஒரு பையன், அவன் கீழே விழுந்துட்டான். எல்லாரும் அந்த காலு கையெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிற பிள்ளைங்க அந்த விலகினத்தோடு ஓடுறாங்க. ஆனால் ஒரு ஊனமானவன் நின்று, அந்த மாற்றுத்திறன் உடைய ஒருவன் நின்று மற்றொரு பையன் கீழே விழுந்து கிடக்கிற பையனை தூக்கிட்டு சேர்ந்து ஓடுனான். அது எல்லாருடைய பார்வையை ஈர்த்தது. அவனுடைய இலக்கு அந்த வெற்றி அடைகிறது இல்லை, பதக்கம் பெறுவதல்ல, தன்னை போல ஒருத்தன் ஒண்டியா இருக்கிறானே அவனுக்கு இழுத்துட்டு போகணும்னு சொல்லி இழுத்துட்டு போனான். அதனால தான் ஆண்டவர் வந்து நம்மை போல அவர் மாறினார். அவருடைய வருகை, அவருடைய பிறப்பு, மனிதனாக அவர் பிறந்தனுடைய நோக்கம் அவரை நம்மை போல அவர் மாறி நம்மை அணைத்துக் கொள்வதற்காக, அழைத்து கொண்டு செல்வதற்காக, நம்மை சேர்த்துக் கொள்வதற்காக அவர் விரும்பினார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை சேர்த்துக் கொள்ள, எப்படி நொண்டியானவனை ஆண்டவர் சேர்த்துக் கொள்கிறார் அதுபோல சேர்த்துக் கொள்கிறார். மீகா 4:12 சொல்கிறது, ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமலும் அவருடைய யோசனையை உணராமலும் இருக்கிறார்கள். அவர் அரிக்கட்டுகளைப் போல அவர்களை களத்திலே சேர்ப்பார். அரிக்கட்டுகளைப் போல களத்திலே சேர்ப்பார். அவர் சேர்த்துக் கொள்ளுகிறவர். நம்ம எங்க இருந்தா நல்லதோ அதை கரெக்டா அவர் யோசிச்சு நம்மை சேர்த்துக் கொள்ளுகிறார். அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம வைக்கிறார். அன்பானவர்களே, இன்று கர்த்தர் உங்களை சேர்த்துக் கொள்வார்.
நீங்கள் ஆதரவற்றவர்களாக நொண்டியைப் போல, தகப்பனை தாய் இழந்தவர்களைப் போல ஒருவேளை இருக்கலாம். கர்த்தர் சொல்றார், நான் என் பிள்ளைகளை சேர்த்துக் கொள்வேன், என்னுடைய பிரசன்னத்திற்குள்ளே என் பிள்ளைகளை வைத்துக் கொள்வேன், என்னுடைய மக்களை நான் அணைத்துக் கொள்வேன், அவங்கள பாதுகாப்பான இடத்துல, வெற்றி பெறுவதற்கான இடத்துல வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய அந்த உணர்வே, என் பிள்ளைங்களை தனியாக விட்டுறக்கூடாது, என் பிள்ளைங்களை நான் சேர்த்துக்கணும். சம்டைம்ஸ் நம்ம தப்பு பண்ணால் கூட, ஒரு பக்கம் தப்பு பண்ணால் நம்ம சிக்ஷிக்கிறாரு, அதுதான் நான் 12:6 சொன்னேன். இன்னொரு பக்கம் நம்ம மேலே இரக்கம் வைக்கிறார், கிருபை வைக்கிறார். அப்படிதான் சொல்லுது வசனம். ஏசாயா 54:7, அவர் உருக்கமான இரக்கங்களால் நம்மை சேர்த்துக் கொள்வார். உருக்கமான இரக்கத்தினால, உருக்கமான இரக்கத்தினால அவர் நம்மை சேர்த்துக் கொள்வார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களையும் என்னையும் சேர்த்துக் கொள்ளுகிறவர். உருக்கமான இரக்கத்தினால் நம்மை சேர்த்துக் கொள்ளுகிறவர். நம்மை அவர் பராமரித்து வழிநடத்துகிறவர். இந்த அருமையான நாளிலே தேவனுடைய அந்த இரக்கத்தை, தேவனுடைய அந்த பிரசன்னத்தை, அந்த மகிமையை நீங்கள் உணர வேண்டும். அவர் உங்களை சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறார். தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளே நாம் சேர்த்துக் கொள்ளப்படுவதற்கு, ஆண்டவரால் நாம் சேர்த்துக் கொள்ளப்படுவதற்கு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில விடயங்களை நான் வேகமாக சொல்ல போகிறேன். பேப்பர் பேனா இருந்தால் குறிச்சுக்கோங்க. ஒரு 7 குறிப்புகளை இன்னைக்கு நான் உங்களோட பேச போகிறேன். நம்பர் 1, அவர் உங்களை சேர்த்து கொள்ளணும்னா தேவனாகி கர்த்தர் மேல் ஆழமான விசுவாசத்தை உடையவர்களாக இருங்கள். ஆண்டவரை நம்புங்க. என்னுடைய எல்லா செய்திகளையுமே விசுவாசத்தை பற்றி நான் பேசுறது காரணம்னா, விசுவாசம்தான் அடிப்படை. இந்த விசுவாசத்தில் நீங்கள் ஊன்ற கட்டப்பட்டு விட்டால் எல்லா விதமான நன்மைகளையும் அனுபவிப்பீர்கள். எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு வந்து சேரும். தேவனுடைய பிரசன்னத்தில் கட்டப்படுங்கள். தேவனுடைய அந்த நாமத்தின் மேலே விசுவாசம் வையுங்கள். இந்த வசனம் ஆண்டவர் விண்ணகத்துக்கு சென்று அங்கே போய் நமக்கான இடத்தெல்லாம் ஆயத்தப்படுத்தி நம்மை சேர்த்துக் கொள்வதாக சொல்கிறார். இது உலகத்திலே நம்மை அவர் சேர்த்துக் கொள்வதற்கும் பொருந்தும் என்று நான் நினைக்கின்றேன். யோவான் நற்செய்தி நூல் 14ஆம் அதிகாரம் 3வது வசனம், நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். மறுபடியும் வந்து நான் உங்களை சேர்த்துக்கொள். தேவனிடத்தில் நம்மை சேர்த்துக் கொள்வதற்கு, தமிழத்தில் சேர்த்துக் கொள்வதற்கு அவர் எதிர்பார்க்கிற விஷயம் மேலே சொல்றார் 14:1, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். தேவன் மேலே யாரெல்லாம் நல்ல விசுவாசத்தை நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களிடத்துல தேவன் தம்முடைய பிரியத்தை வைக்கிறார். தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனிடத்துல அவருடைய பிரியம் இருக்கிறது. விசுவாசம் இடத்தில் இல்லாவிட்டால் தேவனுக்கு பிரியமாயிருப்பது எப்படி என்று எபிரேய ஆக்கியன் சொல்லுகிறான். அவரிடத்தில் சேருகிறவன் அல்லது அவரிடத்தில் சேர்த்துக் கொள்ளப்படுகிற ஒரு மனிதனிடத்தில் விசுவாசம் தேவை. அப்படிப்பட்டவங்க மேல் அவருடைய பிரியம் இருக்கிறது. ஆகவே தேவன் நம்மை சேர்த்துக் கொள்ள வேண்டுமானால் ஆழமான விசுவாசத்தோடு நம்முடைய பயணத்தை தொடர்வோம். இரண்டாவது, தேவனை நேசிக்கும்படி அவரை சேவிக்கும்படி விரும்புகிறவர்களுக்கு தேவன் தம்மிடத்தில் சேர்த்துக் கொள்ளும்படி கிருபை பாராட்டுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 56:8 அப்படி சொல்கிறது, இஸ்ரவேலில் தள்ளுண்டவர்களை சேர்க்கிற கர்த்தராகிய ஆண்டவர் அவனிடத்தில் சேர்க்கப்பட்டவர்களை அல்லாமல் இன்னும் அவனிடத்தில் சேர்ப்பேன் என்கிறார். தேவன் சேர்த்துக் கொள்ளுகிறார். என்னுடைய ஜெப வீட்டிலே அவர்களை கொண்டு வந்து மகிழ பண்ண வேண்டி சொல்லுகிறார். அதற்கு மேலே உள்ள வசனத்தை பார்த்தா, அதாவது ஏசாயா 56:6 வாசித்து பார்த்தால், கர்த்தரை சேவிக்கவும் கர்த்தருடைய நாமத்தை நேசிக்கவும் அவருக்கு ஊழியக்காரராக இருக்கவும் அவரை சேர்ந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து என் உடன்படிக்கை பற்றி கொண்டிருக்கிற அந்நிய புத்திரர் அனைவரையும் நான் என்னுடைய பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வருவேன், என்னுடைய வீட்டில் கொண்டு வந்து அவர்களை இளைப்பாற்று பண்ணுவேன், சந்தோஷப்படுத்துவேன், மகிழ பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் அவரை சேவிக்க, அவரை நேசிக்க தயாராக இருந்தா அவர் நம்மை சேர்த்துக் கொள்கிறார். அவரை சேவிப்பதற்கு, அவரை நேசிப்பதற்கு நீங்கள் எப்போதும் ஆசைப்படுறீங்களா அப்படின்னா அவர் உங்களை தம்மண்டை சேர்த்துக் கொள்வார். முதலாவது நாம் விசுவாசத்தோடு இருந்தால் அவர் நம்மை சேர்த்துக் கொள்வார். இப்பொழுது தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் அவரை சேவிக்கும்படி அவரை நேசிக்க நாம் ஆயத்தமாக இருந்தா அவர் நம்மை அவர் பட்சம் சேர்த்துக் கொள்கிறார். மூன்றாவதாக நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கணும். கர்த்தர் ஒரு மனுஷனை தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா அவன் எப்போதும் தேவனுக்காக ஏதாவது செய்யறதுக்கு ஆயத்தமா இருக்கணும். அப்படிப்பட்ட நினைவோட யாராவது இருந்தீங்கன்னா உங்களை அவர் சேர்த்துக் கொள்வார். இப்போ ஒரு எக்ஸாம் வருது, அந்த எக்ஸாமுக்கு என்ன கொஸ்டின் பண்ணாலும் ஆயத்தமா இருக்காங்க பாருங்க, அவங்க தான் சூஸ் பண்ணப்படுவாங்க, அவங்கள தான் அங்கே தெரிந்து கொள்ளப்படுவாங்க. அது மாதிரி தான் கர்த்தர் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நாம் எப்போதும் அவர் விரும்புகிறது என்னவோ அதை செய்யறதுக்கு நம்ம ஆயத்தப்படுத்தி வச்சுக்கொள்வது. ஆகாய் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன். யார் தேவனால் தெரிந்து கொள்ளப்படுகிறார்களோ, யார் தேவனால் தெரிந்து கொள்ளப்படுகிறார்களோ அவர்களை ஆண்டவர் சேர்த்துக் கொள்கிறார். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்படுவதற்கு ஏதுவாக அவர் என்னெல்லாம் அவருக்கு இஷ்டமானதெல்லாம் என்ன அப்படின்னு யோசித்து அதை செஞ்சீங்கன்னா போதும். அதாவது நற்செய்தி நூல்ல கடைசியா 2 நூல்கள்ல மத்தேயு மார்க்கு 2 நற்செய்தியாளர் அதை சொல்றாங்க. மத்தேயு 24:31, மார்க்கு 13:27. அதாவது தேவனுக்கு இஷ்டமானதை, தேவனுக்கு விருப்பம் உள்ளதை தெரிந்து கொண்டதுனால, அதை செய்ததுனால தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை நான் சேர்த்துக்கொள்வேன்னு கர்த்தர் சொல்றார். அதுல ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. மார்க் 13:27. அப்பொழுது அவர் தம்முடைய தூதரை அனுப்பி தாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை பூமியின் கடைமுனை முதற்கொண்டு வானத்தின் கடைமுனை மட்டும் உள்ள 4 தசந்து கூட்டி சேர்ப்பார். யாரை சேர்ப்பார்? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, அவருக்கு இஷ்டமானதை செய்யறவங்க, விரும்பினதை செய்யறத யாரெல்லாம் செய்யறாங்களோ அவர்களை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார், அவர்களை சேர்த்து கொள்ளுகிறார்.
நாம் தேவனால் சேர்த்துக் கொள்ளப்படுவதற்கு அவரால் தெரிந்து கொள்ளப்படக்கூடிய அளவில நாம் நம்மை ஆயத்தப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது. நான்காவதாக, பாவத்தை விட்டு நாம் விலகி இருப்பது, வேறு பிரிக்கப்பட்ட ஜீவியம் செய்வது. அதுதான் துவக்க வசனம். இந்த வாக்குத்தத்த வசனம் அதான் சொன்னேன். மீண்டும் அந்த வாக்குத்தத்த வசனத்தை, இன்றைக்கான வாக்குத்தத்த வசனத்தை பாருங்க. மீகா 2:12, யாக்கோபின் ஜனங்களே உங்கள் எல்லாரையும் நான் நிச்சயமாய் கூட்டுவேன், இஸ்ரவேலின் மீதியானவர்களை நிச்சயமாய் சேர்ப்பேன். கூட்டுவேன், சேர்ப்பேன். அவர் நம்மை சேர்க்கும் போது, அவர் நம்மை சேர்த்து கொள்ளும் போது நம்முடைய லைஃப்ல மிகப்பெரிய மாற்றங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் உதவி செய்வார். எப்ப சேர்க்கிறார் அப்படின்னா 10வது வசனத்தை பாருங்க. அதாவது மீகா 2:10, எழுந்திருந்து போங்கள், இது நீங்கள் இளைப்பாறும் இடம் அல்ல, இது தீட்டுப்பட்டது, இது உங்களை நாசப்படுத்தும், அந்த நாசம் மிகவும் கொடிதாயிருக்கும். இந்த இடம் நீங்க இருக்க வேண்டிய இடம் இல்லை, நீங்க வேற இடத்துல வாழணும், அவருக்கு இஷ்டமானதை செய்யணும். பாவம் உள்ள ஒரு இடத்திலிருந்து வேகமா போங்க, இது தீட்டான இடம், சாபமான இடம், நீங்கள் இளைப்பாறக்கூடிய இடம் இதுவல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். அவருக்கு இஷ்டமில்லாத காரியத்தை நாம் செய்வோம் என்று சொன்னால், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாக நாம் மாறிவிடுவோம். இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிறார், உங்களை அவர் எச்சரிக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் அர்ப்பணியுங்கள், தேவனுடைய சமூகத்திலே உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு வெளியேறுவோம். என் ஜனங்கள் ஜாதிகளுடைய களவாமல் தனியே வாசமாயிருப்பார் என்று சொன்னாரே ஆண்டவர். எண்ணாகமம் 23:9 பிலேயாம் மூலமா சொன்னார் இல்லையா, தனியே வாசமாயிருப்பார்கள். நாம் இருக்க வேண்டிய இடம் இது கிடையாது. தகப்பனுடைய இடத்துல சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ வேண்டிய இளையகுமாரன் அவன் இருக்க வேண்டிய இடத்தை விட்டு எங்க இருந்தான். அங்கிருந்து அவன் வெளியில வந்த பிறகுதான் அவனுக்கு ஒரு நல் வாழ்க்கை கிடைச்சது. ஐந்தாவதாக தேவனுடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுத்தால் அவர் நம்மை சேர்த்துக் கொள்வார். உபாகம புத்தகம் 30ஆம் அதிகாரம் 3வது வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இரங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்துக் கொள்வார். எல்லா இடத்திலிருந்து கர்த்தர் உன்னை சேர்த்துக் கொள்வார். அவர் சேர்த்துக் கொள்வதற்கு என்ன செய்யணுன்ற அந்த விஷயத்தை மேல வசனம் சொல்லுது. 30:2, உன் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கே திரும்பி இன்று நான் உனக்கு கற்பிக்கிறபடியெல்லாம் நீ உன் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால் அவர் நம்மை அவரோடு சேர்த்துக் கொள்கிறார். அவருடைய சத்தத்துக்கு நீங்கள் செவி கொடுப்பீர்களா? தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை விட்டு கொடுப்பீர்களா? கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்களுக்கு தேவன் தம்முடைய பங்கிலே வந்து அவர்கள் இருக்கும்படி விரும்புகிறார்.
அவருடைய பிரசன்னத்திற்குள்ளே வைத்துக் கொள்ளுகிறார். அவர் நம்மை அன்போடு சேர்த்துக் கொள்ளுகிறார். ஆறாவதாக தேவனுடைய பார்வைக்கு அருமையானவர்களாக, தேவனுடைய பார்வைக்கு பிரியமுள்ளவர்களாக நாம் இருப்பது. மனுஷனுடைய பார்வை அல்ல, தேவனுடைய பார்வையில் பிரியமுள்ளவர்களாக இருந்தால் தேவன் நம்மை சேர்த்துக் கொள்வார். ஏசாயா 43:5, பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன், நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன். யாரை கர்த்தர் கூட்டி சேர்க்கிறான்னு மேல பார்த்தா 43:4 சொல்கிறது, என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். பார்வைக்கு, தேவனுடைய பார்வைக்கு அருமையா இருந்தா நாம் கனம் பெறுவோமா? அதாவது அவர் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 20வது வசனம், அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்ளுவேன். எதனால அவர் சேர்த்துக் கொள்கிறார் அப்படின்னு மேல வாசித்தோம். 17வது வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து உம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். 19வது வசனம், இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்வேன். சேர்த்துக் கொள்வேன். நான் உன்னில மகிழ்ந்து களி கூறுவேன்றார் ஆண்டவர். நம்முடைய வாழ்க்கை அவருடைய பார்வைக்கு அருமையா இருந்துச்சுன்னா நம்மை அவர் சேர்த்துக் கொள்கிறார், அவரோடு நம்மை வைத்துக் கொள்கிறார் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். தேவனுடைய வார்த்தையை யாரெல்லாம் சந்தோஷமா ஏற்றுக்கொள்றாங்களோ அவர்களை தேவன் சேர்த்துக் கொள்வார். அன்றைய தினம் 3000 பேர் சபையில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் என்று அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 41 வசனம் சொல்லுது. யார் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்? அவருடைய வார்த்தையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவர்கள். தேவனுடைய வார்த்தையை யாரெல்லாம் மகிழ்ச்சியை ஏத்துக்கிறாங்களோ, யாரெல்லாம் சந்தோஷமா ஏத்துக்கிறாங்களோ அவங்கள ஆண்டவர் ரொம்ப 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 பிடிக்கும். அவங்கள ஆண்டவர் சேர்த்துக் கொள்வார். சபையிலே சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். சபை என்பது தேவனுடைய சரீரம். சரீரமாகிய சபையில் இணைக்கப்பட்டார்கள். யாரை தன்னோடு அவர் சேர்த்துக் கொள்கிறார், யாரை அவர் இணைத்துக் கொள்கிறார் என்று சொன்னால் அவருடைய வார்த்தையை சந்தோஷமாக யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை கர்த்தர் சேர்த்துக் கொள்கிறார். அன்பானவர்களே, நான் தேவனால் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும். நான் சிதறி இருக்கிறேன் அல்லது மிஸ்பிளேஸில் இருக்கிறேன், ஆண்டவர் வச்ச இடத்துல இல்லை, எங்கேயோ இருக்கிறேன், ஆண்டவர் கூட்டி சேர்ப்பேன்னு சொல்றார். இந்த மீகா 2:12 வசனம் என்பது சிதறடிக்கப்பட்ட ஜனங்களை ஒன்னா சேர்த்து கர்த்தர் கூட்டி சேர்ப்பேன், கூட்டிட்டு வருவேன், கூட்டி சேர்ப்பேன்னு சொல்ற அந்த வார்த்தை, அந்த எழுத்தின்படியாக அது குறிப்பிட்ட யூத மக்கள், சிதறடிக்கப்பட்ட யூத மக்களை ஆண்டவர் கூட்டி சேர்ப்பதற்கு ஏதுவான வார்த்தை அது. அந்த வார்த்தையில் அந்த வசனத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட வார்த்தையின்படி தேவன் நம்மை தம்மண்டை சேர்த்துக் கொள்வதற்கு என்னெல்லாம் செய்யணுன்றதை நம்ம பார்த்தோம். தேவன் உங்களை சேர்த்துக்கொள்ள விரும்புகிறார், உங்களை அவர் கூட்டிக் கொண்டு வர விரும்புகிறார். நீங்க காணாமல் போன ஆடுகளை போல இருக்கிறீர்கள், எங்கெங்கோ இருக்கிறீங்க, தேவன் வச்ச இடத்துல இல்லை. ஆசீர்வாதத்தை இழப்பதற்கு காரணம் அதுதான். தேவன் வச்ச இடத்துல நம்ம வந்துட்டோம்னு சொன்னா ஆசீர்வாதம் தானா வரும். தேவன் வச்ச இடத்துல நீங்க இருக்கிறீங்களா? உங்களுடைய பிளேஸ் மிஸ்பிளேஸா மாறிடுச்சு. ஆண்டவர் சொல்றாரு, நான் என் பிள்ளைகளை கூட்டிட்டு வருவேன், நான் என் அண்டை சேர்த்துக்கொள்வேன், சேர்த்துக்கொள்ளப்படுவார்கள்.
இனிமே அவங்க மிஸ் ஆக மாட்டாங்க, இனிமே திசை மாறி போக மாட்டாங்க, அவர் என்னுடைய பிள்ளைகள் என்று கர்த்தர் சொல்றார். ஆகவே இந்த நாளிலே அநேகருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த குளறுபடிகளை கர்த்தர் மாற்றி, தடுமாற்றங்களை கர்த்தர் மாற்றி, உங்களை தம்முடைய பிரசன்னத்திற்குள்ளே அவர் மூடி மறைத்துக் கொள்ள விரும்புகிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். எத்தனை பேர் தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளே சேர்க்கப்பட விரும்புறீங்க? அவரோடு கூட எத்தனை பேர் வாழ விரும்புறீங்க? அப்படி வாழ விரும்பினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்க வாழ்க்கையில நீங்கள் தேவன் மேல் ஆழமான விசுவாசத்தை வையுங்கள். அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். பாவத்தை விட்டுவிடுங்கள். தேவனுக்கு இஷ்டமானதை செய்யுங்க. அவருடைய பார்வைக்கு அருமையானதை செய்யுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். அன்பானவர்களே, தேவன் சிதறடிக்கப்பட்ட உங்களை அப்படி விட்டு விடுகிறவர் அல்ல. அவர் வச்ச இடத்துல நீங்க இல்லாம இருக்கலாம். அவருக்கு விருப்பமில்லாத இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கலாம். விருப்பமில்லாத வாழ்க்கை சூழல்களில் நீங்கள் சிக்கி தவிக்கலாம். ஆண்டவர் சொல்றார், என் பிள்ளைகள் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்குரிய அந்த நிலையை அடையும்படி நான் அவர்களை தேடி கண்டுபிடித்து கூட்டி சேர்ப்பேன், என்னண்டை சேர்த்துக் கொள்வேன், என்னுடைய பிள்ளைகள் நான் விட்டுவிட மாட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். தேவன் அவரண்டை நம்மை சேர்த்துக் கொள்ள வேண்டுமானால் பாவத்தை விட்டுருங்க, விசுவாசத்தோடு தேவனை நோக்கி பாருங்கள். மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீர்கள். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்கள் அத்தனை பேரையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, அவர்களை நீர் அணைத்துக் கொள்ளும். தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன்னு சொன்னீங்களே, அருள் கூர்ந்து அன்பு பிள்ளைகளை சேர்த்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய மகிமை இந்த பிள்ளைகளை மூடட்டும். Lord, I bless them, Jesus. ஆசீர்வதிங்க. தேவனாய் கர்த்தருடைய இன்ப பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டு வழிநடத்தட்டும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, சின்ன சின்ன தியானம் என்ற புத்தகத்தை உங்களை அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
My beloved people of God, we are glad to introduce a short meditation book.
இந்த புத்தகம் ஆங்கிலத்திலும் தமிழிலும் இருக்கிறது.
This book is both in Tamil as well as in English.
இந்த புத்தகத்தில் என்ன விசேஷம் வருது என்று கேட்டால்,
If you will ask what is the speciality about this book,
இந்த புத்தகத்தினுடைய ஷெட்யூல் படி நீங்கள் வேதத்தை வாசித்தால்
if you will read the Bible according to the schedule of this book, in 1 year's time,
ஒரு வருஷத்தில் 2 முறை புதிய ஏற்பாட்டையும்
you can finish the New Testament twice,
ஒரு முறை பழைய ஏற்பாட்டை வாசித்து முடித்து விடலாம்.
and you can also finish the Old Testament once.
ஒவ்வொரு நாளும் ஒரு மனப்பாட வசனம் இருக்கிறது.
And every day there is a memory verse that is given to you.
அந்த வசனத்தை மனப்பாடம் செய்து விடுங்கள்.
You can memorize that word.
அந்த வசனத்தை மையப்படுத்தி 3 தியான குறிப்புகள் இருக்கின்றன.
There is also a meditation point, the same verse in 3 points you can have the meditation.
காலையில் என்ன வாசிக்கணும்,
There is a schedule of what to read in the morning, what to read in the afternoon, and what you should read in the night.
மத்தியானம் என்ன வாசிக்கணும், night என்ன வாசிக்கணும், அங்கே குறிப்புகள் இருக்கின்றன.
And there are all the scriptures that is given to you.
மிக சுருக்கமாக இருக்கும்.
It is a very short meditation,
நிச்சயமாக இந்த புத்தகம் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும்.
and it will be a great use to you as you read it every day.
இந்த புத்தகத்தை பெற விரும்புகிறவர்கள் கீழ்காணும் வாட்ஸ்அப் எண்ணிற்கு CCT Part 1 என டைப் செய்து செய்தி அனுப்புங்கள். தமிழ் என்றால் தமிழ் என்றும், ஆங்கிலம் என்றால் ஆங்கிலம் என்று டைப் செய்து உங்கள் முழு முகவரியோடு செய்தி அனுப்புங்கள். புத்தகம் உங்களுக்கு வந்து சேரும். புத்தகம் வந்து சேர்ந்த பிறகு அதற்கான தொகையை நீங்கள் அனுப்பலாம்.
All those who need this short meditation, please text to the WhatsApp number that has been given below. Just make note of the number and text to us as if you need a CCT, whether it is Tamil or English. Please mention your language and send it with your full postal address so that we will send that book to you. And only after you could receive this book, you can send the money to us.
God bless you.
God bless you.